அல்லாஹ்வுடைய அவுலியாக்கிட்ட உதவி தேடினால் எங்கோ இருக்கக்கூடிய கௌசுல் ஆலம் MUHIEDDEEN அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இங்கிருந்து அழைப்பது சிறுக்கு. தூரமான இடத்திலிருந்து கேட்பது அல்லாஹுவால் மட்டும்தான் முடியும். அல்லாஹுடைய ஒரு அந்தஸ்தை கௌசுல் ஆலமுக்கு கொடுக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய பண்பை அல்லாஹ்வுடைய படைப்புகளுக்கு கொடுக்கிறீங்க என்று சொல்கிறார்கள். உலகத்தில் யாராவது அப்படி கொடுக்கிறாங்களா? அல்லாஹ்வுடைய பண்பை இன்னொரு ஆளுக்கு கொடுக்கிறதுங்கிறது உலகத்தில் முடியாது. காரணம், அதாவது பாருங்க ஒரு விளக்கம். என்ன விளக்கம்? அல்லாஹு தஆலா பார்க்கக்கூடியவன், அப்படித்தானே? அல்லாஹு தஆலா யாரு? பார்க்கக்கூடியவன். நம்ம எல்லாம் யாருதான்? பார்க்கக்கூடிய ஆளு தானே. அல்லாஹ் பார்க்கிறான், நாமும் பார்க்கிறோம். அப்ப ஒரு ஆள் சொல்றார், இல்ல அப்போ நாமும் பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா அது சிறுக்காகிவிடும். காரணம், அல்லாஹ் பார்க்கிறான், நாமும் பார்க்கிறோம், அப்ப ரெண்டு பேருக்கு இணை வந்து விட்டதே, அல்லாஹ்விற்கு இணையாகி விட்டதே என்று சொல்லுவார்களா? சொல்ல முடியுமா? சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அல்லாஹ் கேட்கிறான், நாமும் கேட்கிறோம். இப்படி சொன்னா சிறுக்கா? சிறுக்காகாது. ஏன் ஆகாது? நாம் சொல்லுகிறோம், அல்லாஹ் பேசக்கூடியவன் முத்தக்கல்லிம், நாமும் பேசுகிறோம், உடனே சிறுக்குன்னு சொல்ல முடியுமா? எந்த இடத்தில் வித்தியாசம் உண்டாகிறது? அல்லாஹு தஆலா தன்னை பற்றி சொல்லுகின்ற பொழுது அல்லாஹு சமது, அல்லாஹு சமது, அல்லாஹு தஆலா எந்த வஸ்துவை விற்றும் தேவையற்றவன். உலகத்தில எல்லா வஸ்துக்களும் அவன் பக்கம் தேவையாகும். சமது என்ற வார்த்தையுடைய அர்த்தம் என்ன? உலகத்தில் இறைவனை தவிர உள்ள எல்லா வஸ்துக்களும் அல்லாஹ்வின் பக்கம் தேவையாகும். அல்லாஹு தஆலா யாரின் பக்கமும் தேவையாக மாட்டான். அல்லாஹு பார்க்கிறான், அவனுடைய சுயமான ஆற்றலின் மூலமாக, யாரும் கொடுக்காத ஆற்றலின் மூலமாக, அவனுடைய சொந்த ஆற்றலின் மூலமாக பார்க்கிறான். நாம் பார்க்கிறோம், அல்லாஹு நமக்கு அந்த ஆற்றலை நம்மில் படைக்கிறான். அல்லாஹு படைத்த ஆற்றல் மூலமாக நாம் பார்க்கிறோம். அல்லாஹு கேட்கிறான், அல்லாஹு தன்னுடைய சுயமான ஆற்றல் மூலமாக கேட்கிறான். அவனுடைய ஆற்றல், அவன் கேட்கக்கூடிய ஆற்றல் யாரும் கொடுத்த ஆற்றல் அல்ல. அதே நேரத்தில் நாம் கேட்கிறோம், அல்லாஹு தஆலா நம்மிடத்தில் நம்மில் கேட்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹு படைக்கிறான், அதன் மூலமாக நாம் கேட்கிறோம். இது சாதாரண ஆற்றல்கள், இது சாதாரண விஷயங்கள். இதே போல தூரமான இடத்திலிருந்து ஒரு இறை நேசர் கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா, தூரமான இடத்தில இருந்து ஒரு நபி பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அது அல்லாஹ்விற்கு நிகரான பார்வையோ அல்லாஹ்விற்கு நிகரான கேள்வியோ ஆகாது. ஏன் ஆகாது? எவ்வளவு தூரமான இடத்திலிருந்து ஒரு இறைநேசர் கேட்டாலும் ஒரு நபி கேட்டாலும் அது அல்லாஹு அவர்களுக்கு கொடுக்கும் ஆற்றலின் மூலமாக பார்க்கிறார்கள்.
எப்படிங்கிற, அதாவது முஸ்லிம்களை பார்த்து ஷிர்கு என்ற வார்த்தையை எப்படி சொல்ல முடியும்? காரணம், ஒவ்வொரு முஸ்லிமும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னவன், அல்லாஹுவை தவிர வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் யாரும் இல்லை என்று சொன்ன ஒருவனை பார்த்து அந்த அவுலியா நீங்க வணங்குறீங்க, அவர்களை நீங்க வணங்குறீங்க, நபிமாரை நீங்க வணங்குறீங்க என்ற குற்றச்சாட்டு சொல்வதற்குரிய எந்த வாய்ப்பும் கிடையாது. அப்ப ஏன் சொல்றாங்க? எந்த வாய்ப்பும் இல்லாம இருக்கும் ஏன் சொல்றாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்படி குழப்பமான பேச்சுக்கள் எல்லாம் பேசக்கூடிய ஒரு கூட்டம் பிற்காலத்தில் வரும் என்று சொன்னார்களே, அதனால சொன்னாங்க. எந்த ஒரு தேவையும் அல்லாஹு தஆலா நேரடியாக நமக்கு தரவே இல்லை. இவங்க அல்லாஹுவை தவிர யார்கிட்டையும் எதையும் கேட்க கூடாதுன்னு சொல்றாங்களே. இப்ப இவங்க கேட்பாங்க, அவங்க ஆதாரத்தை காட்டினா சொல்லுவாங்க, அது உயிரோடு இருக்கும்ப கேட்கலாம், உயிரோடு இருக்கும்ப கேட்கலாம். அப்ப உயிரோடு இருக்கும்போ ஏன் இவங்க உயிரோடு இருப்பாங்க, அல்லாஹ் மௌத்தாய் போயிடுவான் அந்த நேரத்துல. நபிமார்கள் உயிரோடு இருக்கும்போ அல்லாஹ் மௌத்தாவான், நபிமார்கள் மௌத்தாவும் அல்லாஹ் ஹயாத்தாவானா? எங்க எந்த நேரத்திலும் உயிரோடு இருந்தாலும் சரி, நபிமார்கள் மௌ உயிரோடு இருக்கும் நேரத்திலும் அவர்கள் மௌத்திற்கு பிறகும் அவர்களுக்கு உதவக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் வழங்குகிறான். அப்ப அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான் குர்ஆன்ல? பசித்தால் நான் தான் உணவளிப்பேன் சொல்றானா இல்ல குர்ஆன்ல? அப்ப என்ன செய்யணும்? எந்த ஒரு வஹாபியும், அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅத்திற்கு மாற்றமான எந்த ஒரு வஹாபியும் தனக்கு பசித்தால் யா அல்லாஹ் யா அல்லாஹ் பசிக்குது, நீதான் குர்ஆன்ல சொன்னா, நாங்க தௌஹீதுல இருக்கிறோம், மாநாடு வேற நடத்துறோம், நீ சாப்பாடுதான் சாப்பாடுதான்னு கேட்கணும். காரணம் அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல? அத்அமஹும் மின் ஜூ, அத்அமஹும் மின் ஜூ. இன்னும் அல்லாஹ் சொல்றான் வாமனஹும் மின் ஹௌஃப், அல்லாஹ் தான் காவல் தருகிறான். அப்ப எங்க கூட்டத்துக்கு பெர்மிஷன் வேணும், காவல் வேணும்னு எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்? எதுக்கு போலீஸ் நிலையத்தை அணுகணும்? அல்லாஹ் சொல்றான் வாமனஹும் மின் ஹௌஃப், நாம் காவல் தருகிறோம். அப்ப உனக்கு அல்லாஹ் தேவையில்லை, போலீஸ் நீ வணங்குறியா? அல்லாஹ்வை விட்டுட்டு இவன் போலீஸை வணங்குறானா, காவல்துறை வணங்குறானா, அரசாங்கத்தை வணங்குறானா? நம்ம திருப்பி கேட்போம். நீ ஹோட்டல் ஓனரை வணங்குறா, காரணம் அவன்கிட்ட போய் சாப்பாடு கேட்கிறா. நீ மனைவியை வணங்குறா, மனைவிட்ட போய் சாப்பாடு கேட்கிறா. உன்னுடைய நண்பனை வணங்குகிறா, நண்பன்ட்ட போய் சாப்பாடு கேட்கிறா. காரணம் அல்லாஹ் சொல்றா, பசித்தால் அல்லாஹ் உணவு தருவான். இவங்க தௌஹீது தௌஹீதுன்னு சொல்றாங்களே, அல்லாஹ்வை தவிர யார்கிட்டையும் உதவி தேடக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அல்லாஹ் தான் எல்லாம் கேட்கணும்னு சொல்றாங்களே.